அருள்மிகு வாஞ்சிநாத சுவாமி திருக்கோவில். மரண பயத்தை போக்கும் வாஞ்சிநாத திருக்கோவில். திருவாரூர் மாவட்டம் வாஞ்சியம் என்னும் இடத்தில் அருள்மிகு வாஞ்சிநாத சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 133வது தேவார தலமாகும். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். 110 அடி உயரம் கொண்ட 5 நிலை ராஜகோபுரத்தை கிபி 850இல் ராஜேந்திர சோழன் கட்டியுள்ளான். கிரகண காலத்தில் எல்லா கோவில்களின் நடைகளும் அடைக்கப்படுவது வழக்கம். ஆனால் இக்கோவில் மட்டும் திறக்கப்பட்டிருக்கும். கிரகண நேரத்தில் சிவனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறுகிறது. எல்லா கோவில்களிலும் பிரம்மோற்சவம் முடிந்த பிறகே தீர்த்தவாரி நடைபெறும். சுவாமியை கோவில் சார்ந்த தீர்த்தத்தில் நீராட்டுவர். இத்தலத்தில் தீர்த்தத்திற்கும் மிகவும் மகிமை வாய்ந்தது என்பதால் மாசிமகம் பிரம்மோற்சவத்தின் இரண்டாம் நாளே தீர்த்தவாரியை நடத்திவிடுவர். இரண்டாம் நாளே இங்கு தீர்த்தவாரி. அன்றைய தினம் வாஞ்சிநாதர் யமன் வாகனத்தில் உலா வருவார். கடைசி நாள் முருகனுக்கு உற்சவம் நடைபெறும். கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகாலை வேளையிலும் தீர்த்தவாரி நடைபெறுகிறது. ராஜகோபுரம் 5 நிலைகளை கொண்டு கிழக்கு நோக்கி உள்ளது. உள்ளே நுழைந்ததும் இடப்பால் யமனுக்கு தனி கோவில் உள்ளது. முன் மண்டபத்தில் நுழைந்தால் விநாயகர், சுப்பிரமணியர் சன்னதிகள் உள்ளது. இங்குள்ள விநாயகர் அபயங்கர விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். உள்வாயிலை தாண்டியதும் வலப்பால் அம்பாள் சன்னதி உள்ளது. நின்ற திருக்கோலம், கவசமிட்ட கொடிமரம், பலிபீடம், நந்தி உள்ளன. அடுத்து நட்டுவன் பிள்ளையார் சன்னதி. தலப்பதிகம் சலவை கல்லில் பொறிக்கப்பட்டு பதிக்கப்பட்டு உள்ளது. இடப்பால் அதிகார நந்தி உள்ளார். மண்டபத்தில் உற்சவ திருமேனிகள் பாதுகாத்து வைக்கப்பட்டு உள்ளன. மூலவர் சிவலிங்க திருமேனி சுயம்பு, சற்று தடித்த உயர்ந்த பானம். உள்சுற்றில் வெண்ணெய் பிள்ளையார், விநாயகர், சுப்பிரமணியர், பஞ்சபூத லிங்கங்கள், ஜேஷ்டாதேவி, சனி பகவான் ஆகிய சன்னதிகள் உள்ளன. தெற்கு நோக்கிய சன்னதியில் யமன் 4 திருக்கரங்களுடன் பாசம், கதை, சூலம் ஏந்தி இடக்காலை மடித்து வலக்காலை தொங்கவிட்டு பாதக்குரடுடன் அமர்ந்த நிலையில் காட்சி தருகிறார். அவர் அருகில் முனிவர் போல் ஒருவரது சிலை வடிவம் உள்ளது. மகம், பூரம், சதயம், பரணி நட்சத்திரத்தினர் மேஷம், சிம்மம், கும்பராசி அல்லது லக்னம் கொண்டவர்கள் தங்கள் தோஷங்கள் நீங்க வழிபாடு செய்யலாம். பதவி இழந்தவர்கள், பணிமாற்றம் விரும்புபவர்கள், பிரிந்த தம்பதியினர் இன்று சேர கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகளில் குப்த கங்கையில் நீராடி குறை நீங்க பெறலாம். பிள்ளையாருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்கிறார்கள். அனுமனுக்கோ உரித்தான இவ்வழிபாட்டை பிள்ளையாருக்கு செய்வது இக்கோவிலின் சிறப்பம்சம். கிரகண காலத்தில் எல்லா கோவில்களின் நடைகளும் அடைக்கப்படுவது வாடிக்கை. ஆனால் இக்கோவில் மட்டும் திறக்கப்பட்டிருக்கும். கிரகண நேரத்தில் சிவனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடத்தப்படும். ஒருமுறை கங்காதேவி சிவனிடம், மக்கள் அனைவரும் கங்கையில் நீராடி தங்களது பாவத்தை தீர்ப்பதால் என்னிடம் பாவம் சேர்ந்து விட்டது, இதை போக்க தாங்கள்தான் வழி கூற வேண்டும் என வேண்டினாள். அதற்கு சிவன், உயிர்களை பறிக்கும் யமனுக்கே பாவ விமோசனம் தந்த தலத்தில் சென்று பிரார்த்தனை செய்தால் உன்னிடம் சேர்ந்த பாவங்கள் விலகும் என்றார். அதன்படி கங்கை தனது 1000 கலைகளில் ஒரு கலையினை மட்டும் காசியில் விட்டுவிட்டு மீதி 999 அம்சங்களுடன் இங்குள்ள தீர்த்தத்தில் ரகசியமாக உறைந்திருப்பதாக ஐதீகம். எனவே குப்த கங்கை என்று இங்குள்ள தீர்த்தத்திற்கு பெயர் வந்தது. எனவே இது காசியை விட பல மடங்கு புண்ணிய தீர்த்தமாக கருதப்படுகிறது. தற்போது முனி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. மாசி மகத்தன்று இந்த தீர்த்தத்தில் திருவிழா கொண்டாடப்படுகிறது. தட்சன் நடத்திய யாகத்திற்கு சிவனை அழைக்கவில்லை. இதனால் கோபமடைந்த சிவன் தன்னை அவமதித்து நடத்திய யாகத்தில் கலந்து கொண்டவர்களை தண்டிக்க தன் அம்சமான வீரபத்திரரை அனுப்பினார். வீரபத்திரனால் தண்டிக்கப்பட்டவர்களில் சூரியனும் ஒருவர். இதனால் சூரியன் தன் ஒளி குறைந்து வருந்தி ஸ்ரீ வாஞ்சியம் குப்த கங்கையில் கார்த்திகை மாதம் முழுவதும் நீராடி சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்தார். இவரது தவத்தில் மகிழ்ந்த இறைவன் சூரியனுக்கு இழந்த ஒளியை மீண்டும் தந்தார். ஸ்ரீயை வஞ்சித்து திருமால் தவம் இருந்ததால் இத்தலம் ஸ்ரீ வாஞ்சியமானது. இங்கு சிவனே அனைத்துமாக அருள் பாலிப்பதால் நவகிரகங்களுக்கு சன்னதி இல்லை. கோவிலின் அக்னி மூலையில் தெற்கு நோக்கி யமனும் சித்திரகுப்தனும் ஒரே சன்னதியில் அருளுகின்றனர். யமனுக்கு வடைமாலை சாத்தி வழிபடுகின்றனர். யமதர்மனை சாந்தி செய்யும் விதத்தில் இங்கு ஆயுள் ஹோமம், சஷ்டியப்த பூர்த்தி செய்து நீண்ட ஆயுள் பெறலாம்.
இங்கு வீற்றிருக்கும் அஷ்டபுஜ மகிஷாசூரமர்த்தினி மிகவும் சக்தி வாய்ந்தவள். துர்க்கைக்கு தனி சன்னதி இல்லை. பிரம்மாண்ட நாயகியாக காட்சி தரும் மகிஷாசூரமர்த்தினியே துர்க்கையின் சொரூபமாக இருக்கிறார். ராகுவும் கேதுவும் ஒரே வடிவில் இருப்பதை இக்கோவிலில் மட்டுமே காண முடியும் என்று கூறப்படுகிறது. யோக நிலையில் யமன் இருப்பதால் இங்கு வந்து தரிசனம் செய்பவர்களுக்கு மரண பயம் நீங்கும். காசியில் மரித்தால் யம பயமில்லாவிட்டாலும் ஒரு நாழிகையாவது பைரவ தண்டனை உண்டு. ஆனால் வாஞ்சியத்தில் மரித்தவருக்கு யமபயம், பைரவ தண்டனை என்ற இரண்டுமே கிடையாது. இங்கு பைரவரும் யோக நிலையில் தமது தண்டனைகளை எல்லாம் கீழே வைத்துவிட்டு ஈசனையே துதித்த வண்ணமிருக்கிறார். இருவருக்குமே அதிகாரமில்லாத இத்தலம் காசியை காட்டிலும் 100 மடங்கு உயர்ந்தது என முனிவர்கள் கூறுகின்றனர். பிரம்மாண்ட புராணத்திலும் விரிவாக கூறப்பட்டுள்ளது. எத்தனையோ நல்ல பதவிகள் இருக்கும்போது தனக்கு மட்டும் ஏன் உயிர்களை எடுக்கும் பதவியை சிவபெருமான் கொடுத்துள்ளார் என யமதர்மராஜா மிகவும் வருந்தினார். திருவாரூர் சென்று தியாகராஜரிடம் தனது குறைபாட்டை தெரிவித்தார். ஸ்ரீ வாஞ்சியம் சென்று வழிபடும்படி அசரீரி கூறியது. அதன்படி யமன் இத்தலம் வந்து சிவனை நோக்கி கடும் தவம் இருந்தார். இவரது தவத்தில் மகிழ்ந்த இறைவன் மாசி மாதம் பரணி நட்சத்திரத்தில் காட்சி தந்து வேண்டும் வரம் கேள் என்றார். அதற்கு யமனும், இறைவா, அனைத்து உயிர்களையும் எடுக்கும் பதவி எனக்கு தந்துள்ளதால் எல்லோரும் என்னை கண்டு பயப்படுகின்றனர், திட்டி தீர்க்கின்றனர். பல கொலைகளால் தீராத பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து என்னை வாட்டுகிறது, பாவம் தொடர்கிறது, மன நிம்மதியே இல்லை என்றார். யமனின் கோரிக்கையை ஏற்ற இறைவன், யமதர்மனே, இனிமேல் யமன் உயிரை பறித்து விட்டான் என கூற மாட்டார்கள். நோய் வந்ததாலும் வயதாகி விட்டதாலும் விபத்து ஏற்பட்டும் இறந்தான் என கூறுவார்கள். இதனால் பழியும் பாவமும் இனி உனக்கு கிடையாது. மேலும் நீ தவம் செய்த இந்த தலத்திற்கு ஏதோ ஒரு விதத்தில் புண்ணியம் செய்தவர்கள் மட்டுமே வர அனுமதிக்க வேண்டும். இத்தலத்தில் தரிசனம் செய்தவர்களுக்கு மறுபிறப்பு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அமைதியான இறுதி காலத்தை தர வேண்டும். மேலும் நீ இத்தலத்தின் சேஸ்திர பாலகனாக விளங்குவாய். இத்தலத்திற்கு வருபவர்கள் உன்னை முதலில் தரிசனம் செய்த பின்னே என்னை தரிசிப்பார்கள் என அருளினார். அதன்படி இங்கு யமதர்மராஜனுக்கே முதல் வழிபாடு நடக்கிறது.